ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்? நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நல்லமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பிரியமானவர்களே. அற்புதமான வார்த்தைகளை இந்த நாளில் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் அனுப்பி இருக்கிறார். பாருங்க, பணம் இல்லாதவர்களே, நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க. நீங்க அநியாயமா போய் உங்களுடைய பலத்தை வீணான காரியங்கள்ல போய் செலவழிக்காதீங்க. உங்க பணத்தை போய் வீணான காரியங்கள்ல விரயம் பண்ணாதீங்க. எங்கிட்ட வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் நோக்கி வந்திருக்கிறது. பாருங்க, இப்போ நாம் சத்தியத்துக்குள்ள போகலாம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்றாவது வசனம் ஒரு அற்புதமான சத்தியம் பாருங்க. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள், அவைகளை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். தாவீதுக்கு அருளின கிருபைகள், இந்த வார்த்தையை மறக்காதீங்க. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நித்திய கிரு உடன்படிக்கையாக நான் உங்களுக்கு ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வார்த்தை பாருங்க. அது என்ன தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேல் ஏழு எட்டுல இருந்து பதினோராவது வசனம் பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் ரொம்ப ஒரு அற்புதமான சத்தியம் பாருங்க. தாவீது ராஜாவை எப்படி ஒரு ஆட்டு மந்தையிலிருந்து ஒரு மேய்ப்பனை ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஒரு ராஜாவாக ஆக்குறது சாதாரண விஷயமா? பைத்தியங்களை தெரிந்து கொள்ளுகிற தேவன், பேதைகளை தெரிந்து கொள்ளுகிற தேவன், அவர் அற்புதமான ஆண்டவர். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து, இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து தாவீதுக்கு என்ன போய் சொல்லணும்? ஆட்டு மந்தையிலிருந்து தாவீதை எடுக்கிறாரு. ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி, சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கிட்டாரு தாவீதோட காலத்துல, தாவீது ராஜாவான காலத்துல. அடுத்தது, பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பெரிய பேர் உங்களுக்கு ஏற்படுத்துறாரு. ஆபிரகாமுக்கு சொன்னாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு. அதே மாதிரி தாவீதுக்கும் சொல்றாரு, உன் பேரை நான் பெருமைப்படுத்தினேன், பெரிய நாமத்தை பெரியவர்களுக்கு இந்த உலகத்துல பூமியிலேயே உலகத்துல பூமியிலேயே பெரியவர்களுக்கு ஒத்த பெரிய நாமத்தை நான் உனக்கு ஏற்ப உண்டாக்குனேன். பத்தாவது வசனம், நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும், வீட்டை ஏற்படுத்தி ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அவங்களுடைய இடத்துல அவங்க குடியிருக்கும்படியாக செய்து, அடுத்தது அவர் இனி அவர்கள் அலையாமலும், எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு சிலர் வருஷ வருஷம் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. போற இடம் எல்லாம் பிரச்சனை பாருங்க. பிரியமானவர்கள், இந்த மாதிரி நீங்க அலைந்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு இனி நீங்க அலைய மாட்டீங்க, நிலையான ஒரு இடத்துல நீங்க தங்குவீங்க. அது மட்டும் இல்ல, நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும், இந்த அந்த ராஜா இந்த ராஜா போன ராஜா வந்த ராஜா எல்லாம் வந்து நியாயக்கேட்டின் மக்களால நீங்க இனிமேலும் சிறுமைப்படுத்தப்பட மாட்டீங்க. அப்புறம் சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன். இனி நீங்க நியாயக்கேட்டின் மக்களால் சிறுமைப்படுத்தப்படவே மாட்டீங்க. இதுதான் தாவீதுக்கு அருளின கிருபைகள். அது மட்டும் இல்லை, பதினோராவது வசனம் பாருங்க, உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். எல்லா தாவீதுக்கு முன்னாடி இருந்த எல்லா சத்துருக்களையும் நீக்கி ஒரு மகா பெரிய இளைப்பாறுதலை வேற கட்டளையிட்டு இருக்கிறாரு, ரெஸ்ட்டை கொடுத்துருக்கிறாரு. இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். கர்த்தர் உனக்கு ஒரு நிலையான வீட்டையும் கட்டி கொடுக்க போறாரு. இப்படி எல்லாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இதுதான் தாவீதுக்கு அருளின கிருபைகள் பாருங்க. நிலையான ஒரு இடத்த தரப்போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இங்கேயும் அங்கேயும் நீங்க இனி அலைந்து திரிய மாட்டீங்க. நியாயக்கேட்டின் மக்களால நீங்க சிறுமைப்படுத்தப்படவே மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன். எப்படி நான் உங்களை ஆட்டு மந்தையின் பின்னாடி போய்கிட்டு இருந்த உன்னை நான் பொறுக்கி எடுத்து பூமியில் உள்ள எல்லா பெரியோர்களின் நாமத்துக்கும் மேலான ஒரு நாமத்தையும் நான் உனக்கு கொடுத்து உன் பேரை நான் பெருமைப்படுத்தி உன்னை ராஜாவாக்கி உனக்கு இப்படிப்பட்ட கிருபைகள் எல்லாம் கொடுத்தனே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறாரு பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம், உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்களுக்கு முன்னாடி இருந்து அவர் நீக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொரு அற்புதமான வசனத்தையும் பார்ப்போம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி எட்டு. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. அங்கேயும் தாவீதை குறித்து நம்ம படிக்க போறோம். எண்பத்தி ஒன்பது இருபத்தி எட்டு. என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படும். கிருபையை என்னைக்குமே காப்பேன். தாவீதுக்கு சொன்ன அந்த கிருபையை இருபதாவது வசனம் பாருங்க. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபது. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என் கை அவனோட உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். பாருங்க, அதே வசனங்கள் அப்படி திரும்பி வருது. சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. சத்துருக்கள் உங்களை இனி பின்தொடர முடியாது, நியாயக்கேட்டின் மக்கள் உங்களை பின்தொடர முடியாது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்றாரு. அதுதான் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோடு கூட உங்களுக்கு நான் ஒரு இளைப்பாறுதலையும் கட்டளையிட போறேன். இன்றைக்கு இதை விசுவாசிங்க. தவித்து கொண்டிருக்கீங்களா? பண கஷ்டம், வேலை இல்லாம, வீட்டுல ஒரு நிம்மதி இல்லாம, பிரச்சனைகள், பலவிதமான குழப்பங்கள்னால மண்டை அப்படியே எனக்கு தலையே சுத்துது, என்னால தாங்கவே முடியல, எப்படி இந்த மாதத்தை நான் கடத்த போறேன், இந்த மாதிரி பல யோசனைகள்ல சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு. உங்க மனநிலையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க. இன்றைக்கு அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வசனங்களை எடுத்து, கர்த்தாவே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், இப்படிப்பட்ட இளைப்பாறுதலை எனக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு போங்க. அதனாலதான் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சுல நம்ம படிச்சோம், கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது, அவர் எருசலேமை புகழ்ச்சியாக்கி அதை ஸ்திரப்படுத்துகிற வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வருஷ தொடக்கத்துல பார்த்தோம். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ற நம்ம ஒவ்வொருத்தரும் அமெரிக்கையா இருக்கக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. நம்ம வாய் சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தா கண்டதை பேசிரும். அப்ப என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து பேசணும். எதுவும் பேச முடியலையா, கர்த்தாவே நீர் ரொம்ப நல்லவர், உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லி நம்ம இருதயத்தை அவர் மேல கொண்டு போய் வச்சிடணும் பாருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு அருளுவேன் அப்படின்னா நிச்சயமா கொடுக்க போறாரு.
நீங்க பட்ஜெட் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த பட்ஜெட் படி நடக்கிறது இல்லை, எல்லாமே செலவாயிருச்சு, குடும்பத்துல எல்லாம் தாறுமாறா போயிருச்சு, என்ன பண்றது ஆண்டவரே, என்ன பண்ண போறோம், இங்க ஒண்ணுமே இல்லையே. கர்த்தர் நல்லவர், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தருவான்னு சொல்லியிருக்கிறாரு. புதிய காரியங்கள் உங்களுக்காக திறக்கப்படும், வெண்கல கதவுகள் உங்களுக்காக உடைக்கப்படும், இருப்பு தாழ்பால்கள் உங்களுக்காக முறிக்கப்படும். நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, கர்த்தாவே எனக்காக வெண்கல கதவுகள் எல்லாம் உடையும், இருப்பு தாழ்பால்கள் எல்லாம் முறியும், எனக்காக புதிய காரியங்களை நீங்க திறக்க போறீங்க, எனக்கான புதிய கதவுகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள்ல ஒவ்வொரு நாளும் நான் காலையில் எழுந்து உட்கார்ந்து வசனங்களை சொல்லி சொல்றேன் பாருங்க, கர்த்தாவே இந்த நாள்ல உங்க கிருபை எனக்கு போதுமானதா இருக்கு, உங்க கிருபை என்னை கைவிடாது. கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிற கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது இயேசுவின் நாமத்தினால. இதை ஜெபமா சொல்றேன் பாருங்க ஒவ்வொரு நாளும் காலையில. கர்த்தரை சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தாவே இந்த நாள்ல எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, எல்லாமே வாய்க்கும், என் கைகளின் பிரயாசங்கள் வாய்க்கும், என்னுடைய சமையல்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும், இந்த நாள்ல எனக்கு பலன் உண்டாயிருக்கும், நான் துக்கப்படுறதில்ல, நான் கண்ணீர் விடுறதில்ல, எனக்கு விரோதமா எங்கேயும் யாரும் வாய் பேசுறதில்ல, வாய் பேசுகிற நாவுகளை இயேசுவின் நாமத்தினால நான் கட்டி போடுறேன். இதையெல்லாம் சொல்றேன் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை மத்தேயுல பதினெட்டாவது அதிகாரத்துல என்ன படிக்கிறோம்? இந்த பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்படும், இந்த பூமியில நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்துல கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அப்போ வாயை திறந்து எல்லா பிசாசின் கிரியைகளை கட்டணும், பரலோக ஆசீர்வாதங்களை நாம் கட்ட அவிழ்க்கணும் பாருங்க. இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பேசும்படியாக, அதை நம்ம வாழ்க்கையில வாழ்ந்து காட்டும்படியாக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட விசுவாச போதனைகள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஊழியர்களும் ஒவ்வொரு சபையும் விசுவாச சபைகள் இப்படியாக விசுவாச வார்த்தைகளை பேசி பேசிதான் ஊழியத்திலையும் சரி தொழிலையும் சரி எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்காங்க. அப்ப நம்ம இப்படிப்பட்ட வார்த்தைகளை இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்துல இப்படிப்பட்ட வார்த்தைகளை நிரப்பி வச்சு வாயை திறக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில கைகளின் பிரயாசங்கள்ல நமக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.